இந்த ஃபிஃப்டீன்த் இயர் ஆனுவல் டே ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் Trust in Christ Education Centre சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். நம்முடைய டியூஷன் சென்டருக்கு ஃபிஃப்டீன்த் இயர் ஆனுவல் டே செலிப்ரேஷனுக்காக சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிற நம்மளுடைய ஏரியாவினுடைய கவுன்சிலர் திரு ரேகா அன்புநிதி அவர்களை மையத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். Good evening ma'am. மற்றும் நம்முடைய கல்வி மையத்தில் பணிபுரியும் ஆசிரியர்கள் Thiru Balamurugan sir, Sadanandan sir, Venkatesan sir, Janarthanan sir, Kashif, Jeeva, Yuvasri, Preethi, முன்னாள் இந்நாள் மாணவர்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். Thank you. நிகழ்ச்சியின் முதலாவதாக வேத வாசிப்பு, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். ஆமேன். பிரேயர். அனைவரும் கண்களை மூடுவோம். வானத்தையும் பூமியையும் படைத்த எங்கள் சர்வ வல்லமுள்ள பிதாவே, இந்த மாலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாலை வேளையிலும் கூட கர்த்தாவே, இந்த பதினைந்தாவது ஆண்டு ஆனுவல் டேக்கு எங்களை ஒன்று சேர்த்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற chief guest, teachers, parents, students எல்லோரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் குடும்பம் குடும்பமாய் நீர் ஆசிர்வதியும். விசேஷ விதமாய் இந்த ஆனுவல் டேவை தொடக்கம் முதல் முடியும் வரை மட்டும் என் தேவன் எல்லா காரியத்திலும் உடனிருந்து எங்களை வழிநடத்தும். எல்லா காரியத்தையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷ விதமாய் நாளை மறுதினம் தேர்வு எழுத போகிற பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்காக விசேஷ விதமாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் நன்றாக ப பரீட்சை எழுதி நல்ல மதிப்பெண்கள் எடுத்து இந்த சமூகத்திற்கும் அவர்கள் பெற்றோருக்கும் பா நல்ல பெயர்களை வாங்கி கொடுக்க என் தேவன் விசேஷித்த ஞானத்தினால் நீர் ஆசிர்வதியும். மீதி இருக்கிற எல்லா நேரத்தையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.
அழகிய தமிழில் வரவேற்புரை வரிகள். ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கமும் வளர்ந்த மொழி, தேனினும் இனிய மொழி செம்மொழி என்னும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். தொற்றனை தூறும் மணக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. டிஐசியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல சிந்தனை உடையவர்களாகவும் நாளைய சமுதாயத்தை நல்வழியில் கொண்டு போகும் தூண்களாகவும் இருக்கும் உங்களை அன்புடன் வ வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினரையும் மற்றும் ஆசிரியர் அவர்களையும் மற்றும் மாணவர்களையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
Good evening, everyone. Respected chief guests, teachers, parents, and my dear friends. This is my honor to welcome you all to our annual day. Today is a very special day for all of us as we gather here to celebrate the achievement, talent, and hard work of our students.
Annual Day is not just an event, it is a reflection of our effort and dedication throughout the year. It is a day to showcase the amazing talents of our students, whether in academic, sports, or cultural activities. It is also a time to thank our teachers, parents for their constant support and encouragement.
On this occasion, we have planned an exciting programs filled with dance, music, drama, and inspiring speeches. Each performance is a result of a great teamwork, creativity, and practice by our students and teachers. I hope that you all are enjoying the event.
We are also here to honor the students who have excelled in different fields. Their handwork is determination inspire all of us to aim higher and do better.
I would like to take this opportunity to thank our respected principal and teachers for their guidance and efforts. A big thank you to all the parents for the- being here and supporting us always. Let us remember the importance and collaboration and mutual respect by working together and learning from one another. We can achieve great things and make a positive impact on the world around us. So let us all sit back, relax, and enjoy this wonderful evening. Let the celebrations begin. Once again, I welcome you all and look forward to a productive and fulfilling day. Thank you.
Thank you.
தாய் தந்த அன்பு மொழி, தந்தை சொன்ன அறிவு மொழி, ஆரிராரோ சொல்லி தந்த அழகான நம்மொழி, இனிய சொல்லும் மொழி, திகட்டாத தவற மொழி, சிறியதாக ஓர் தேன் மொழி நம் தமிழ் மொழி என்பதை பெருமையுடன் கூறி நம் மையத்தின் ஃபவுண்டர் திரு பிரபு ஜார்ஜ் அவர்கள் சீஃப் கெஸ்ட்க்கு பொன்னாடை.
பாலமுருகன் சார், எல்லாரும் எத்தனை வந்து ஏதோ ஒரு அவார்டு கொடுங்க.
அறிவுரை செய்வார்கள்.
ஸோ இந்த ஃபிஃப்டீன்த் ஆனுவல் டே நல்ல விதமாக எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு இருந்தது. பசங்க மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ நல்லா பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. Thank you very much parents for coming and honouring the fifteenth annual day function. அப்புறம் முக்கியமாக என்ன thanks சொல்லணுன்னா நம்ம கவுன்சிலர் மேம் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல அவங்க இன்வைட் பண்ணோம், அவங்க வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பிஸி ஷெட்யூல் இன்றைக்கி வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் நம்ம சிஎம்முடைய பர்த்டே. அவங்க காலையில் சென்னைக்கு போயிட்டு சிஎம்மை பார்த்துட்டு நமக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஸோ அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ஃபோர் ஓ கிளாக் தான் இங்கே வந்தாங்க. ஸோ ரெஸ்ட் கூட எடுக்காமல் நம்ம இன்வைட் பண்ணோம். பசங்களுக்கு வந்து ஒரு ஹானர் பண்ணணுன்றதுக்காக நமக்காக இந்த இடத்துல வந்திருக்காங்க. Thank you so much ma'am. அது thanks சொல்லணுன்னா நம்ம டீச்சர்ஸ் லாஸ்ட்லேருந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணவங்க பிரீத்தி. ஸோ அவங்க வந்து பிரீத்தி வாமா. ஸோ பிரீத்தி எல்லாருக்கும் தெரியும், செவன்த் ஸ்டாண்டர்டுக்கு இப்போ கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் என் ஸ்டூடெண்ட்டு தான். ஸோ அவங்களையும் நம்ம கல்வி மையத்தில் சேர்ந்து அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சிங் ஈடுபாடோடு வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். Thank you very much Preethi. அதுக்கப்புறமா Afroz ma'am, Afroz Fathima. So Afroz Fathima வந்து பார்த்திங்கன்னா she is M Sc zoology with B Ed. அவங்க பிரின்சஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிஸி ஷெடியூல்லையும் நம்ம டியூஷனில் முதல்ல வந்து ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஜாப் கிடச்சிருச்சு. இன்னும் நிறைய நல்ல விஷயம்லாம் நடந்துச்சு. இருந்தாலும் இந்த இயர் முடிக்கணுன்றதுக்காக பசங்களுக்காக அவங்க டைம் ஒதுக்கி, ஸோ அவங்க சயின்ஸ் சப்ஜெக்டை வந்து எஸ்பெஷலி டென்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து அவங்க ஃபுல் ரெஸ்பான்சிபிள் எடுத்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் thanks. அவங்கள பற்றி சொல்லணுன்னா பசங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, திட்ட கூட மாட்டாங்க. நான் திட்டினா கூட என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஏன் இவர் திட்டுறாரு பண்ணுவாங்க அப்படின்னு. பசங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற ஒரு டீச்சர் யாருன்னா அஃப்ரோஸ் பாத்திமா தான். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட இறங்கி உக்காந்து அவங்க பக்கத்தில் உக்காந்து சொல்லி கொடுப்பாங்க, ரெண்டு லைன் படி, மூணு லைன் படி அப்படின்னு. So thank you Afroz Fathima, thank you so much. அடுத்ததாக சொல்லணுன்னா ஜீவா. ஜீவா லாஸ்ட் இயர் வந்து நிறைய அவார்டு வாங்கினார் இவர். ஸோ அவர் வந்து இப்போது எயித்து நைன்த்து மேக்ஸ் சப்ஜெக்ட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ஈடுபாடும் நம்ம டியூஷனில் இருக்குன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இவனும் என் ஸ்டூடெண்ட்ன்றதில் பெருமையாக இருக்குது. Thank you. அடுத்ததாக Kashif Ul Haq. Kashif Ul Haq very kind and humble person. வந்து கையை கட்டிட்டு அப்படியே போயிடுவான். ஸோ நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பொறுமையாக வந்து டூ இயர்ஸாக சொல்லி கொடுத்துட்ருக்காப்புல. இது வரைக்கும் கத்தி கூட பேசினதில்லை. நல்லா வந்து நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு எஸ்பெஷலி மேக்ஸ் வந்து அவன் சொல்லி கொடுத்துருக்கான். அவன் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கான், செகண்ட் இயர் போயிட்டுருக்கான். ஸோ அவனுடைய கான்ட்ரிபியூஷனும் நம்ம டியூஷனில் இருக்குது. இவங்ககிட்டேருந்து மேக்ஸ் படிச்சுட்டு வரவங்க தான் என்கிட்ட டென்த்து வராங்க. So thank you Kashif Ul Haq, thank you for your contribution. அடுத்ததாக வந்து யுஎஸ்டி. யுஎஸ்டி அக்கா எல்லாருக்கும் தெரியும். ஸோ எயித்து ஸ்டாண்டர்டோட எயித் ஸ்டாண்டர்டோடைய தூண் யாருன்னா இவங்க தான். இவங்க சத்தம் கேட்காம நம்ம டியூஷனில் ஒரு நாள் கூட இருக்காது. அவ்வளோ அவங்க சத்தம் வந்து சுற்றி இருக்கிற எல்லா வீட்டுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பசங்க வந்து அவங்கள நர்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுட்டு பசங்களுக்கு இப்போ வரைக்கும் அவங்களுடைய எஃபர்ட் கொடுத்துட்ருக்காங்க. Thank you so much Yuvasri.
அடுத்ததாக சொல்லணும்னா ஜனார்த்தனன் சார். இவ்வளோ போகிற ஒரு பொறுமையான சார் இந்த உலகத்திலேயே பார்க்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எடுக்கிறாரு. இவர்கிட்ட நீங்கள் டென்த்து இங்கிலீஷ் படிச்சிட்டிங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் இங்கிலீஷ் படிக்கவே தேவையில்ல, அப்படியே போய் எழுதலாம். One of the best English teacher என்னை பொறுத்த வரைக்கும். இவரும் என் ஸ்டூடெண்ட்டு தாங்கிறதுல அதில் எனக்கு ஒரு பெருமை. Thank you very much sir. செமையாக எடுப்பார் கிராமர் எஸ்பெஷலி நைன்த்து டென்த்து, இப்போ கொஞ்ச நாளாக எயித்தும் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ அவர் சொல்கிறத கவனித்தாலே போதும், உண்மையிலேயே வந்து அந்த இங்கிலீஷ் நாலேஜ் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு எந்த ஒரு டஃப்பான கொஸ்டின் கொடுத்தாலும் ஆன்சரை வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி எழுதலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய எஃபர்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக அவர் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காரு. Thank you very much sir, thank you so much. அதுக்கப்புறமா சொல்லணுன்னா வெங்கடேசன் சார், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட். இந்த இயர் அவரால் வர முடியல, நாங்களே வர வேணான்னு சொல்லிட்டோம். தயவுசெய்து வந்துடாதப்பா, ஏன்னா அவருக்கு ஒரு காலில் ஃப்ராக்சர் ஆனதுனால நாங்கள் வர வேணான்னு, நிறைய நேரம் நிற்கக்கூடாது அவர். ஸோ அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு. ஆனால் பசங்க உண்மையிலேயே அவர் இல்லாத வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த வருஷம் கெமிஸ்ட்ரி. ஸோ நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். அவர் அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த வருஷம் இல்லை, ஆனாலும் அதை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். கெமிஸ்ட்ரியை வந்து படிக்க எவ்வளோ கஷ்டம்னு ஹையர் செகண்டரி பசங்க இப்போ ஃபீல் பண்ணியிருப்பாங்க, புதுசாக லெவன்த்து வந்தவங்கெல்லாம். So sir thank you so much, உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you very much. Next சொல்லணும்னா Balamurugan sir, commerce department, accounts department. அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னுவாங்க. எவ்வளோ மக்கா இருந்தாலும் அவர் தொட்டால், அவர் சப்ஜெக்ட் எடுத்தால் போதும், கன்ஃபார்மாக அவன் பாஸ். இன்னி வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் சென்டம் கொடுக்குற ஒரே ஆள் அவர் மட்டும்தான். எங்களால் கூட கொடுக்க முடியல. அவர் சப்ஜெக்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸு. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சப்ஜெக்டில் செ இத்தனைக்கும் காமர்ஸ் குரூப் தான். காமர்ஸ் குரூப்னால் நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், மார்க் கம்மியாக வாங்கினவங்க தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஃபஸ்ட்டு மார்க் ஸ்கூல்லேயும் வாங்குவார், சப்ஜெக்ட்லேயும் வாங்குவார், சென்டமும் அவர் தான் கொடுப்பார். ஸோ அந்த அளவுக்கு டேலண்ட். அவர் நம்ம டியூஷனில் வந்து கிளாஸ் எடுக்கிறாருன்றது ரொம்ப பெரிய விஷயம். Thank you very much Balamurugan sir, thank you so much. அடுத்து சதானந்தன் சார், ஃபிசிக்ஸ்.
So இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மார்க் எடுக்கணுன்றது இவருடைய ட்ரீம் எப்போவுமே, எல்லா வருஷமும் அவர் வருஷம் அவர் சப்ஜெக்டில். அதனால் அவர் வந்து டென்ஷன் ஆவார், ஒழுங்காக ரெகுலராக கிளாஸ்க்கு வரலன்னா, அப்புறம் வந்து மார்க் எடுக்கலனாலே அவர் கோவம் வரும். அவர் சொல்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ ஒரு லாஸ்ட் லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன் வாங்கினாங்களா சார்? நைன்ட்டி செவனே வாங்கினாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து அதோட அதிகமாக எதிர்பார்க்குறோம், எதிர்பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் என்ன தான் திட்டுவார், என்னப்பா பசங்க மதிக்கவே மாட்றாங்க, சொல் பேச்சே கேட்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் அவருக்கு எப்பவுமே இருக்கும். நீ கிளாஸுக்கு வரையாப்பா அப்படின்னு கேட்பேன். ஆமாம், அவனுங்க எங்கே ஏழரை மணிக்கு வரானுங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் இருக்கக்கூடாது. ப்ராப்பராக வந்து சார் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். So thank you very much physics sir, thank you so much. அதுக்கப்புறம் இன்னொரு thanks சொன்னோன்னா பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பேக் போனாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. நீங்கள் அனுப்புனதுனால தான் இவ்வளோ பசங்க வந்து இங்கே படிக்கிறாங்கன்னா அதுக்கு ரீசன் வந்து பேரண்ட்ஸ் தான். அவ்வளோ கஷ்டத்துலேயும் பசங்க படிக்கணும், மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு ரொம்ப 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 thanks எங்களுடைய டியூஷன் சார்பாக. எப்பயுமே நான் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், ஆப்சண்ட் ஆகாமல் கிளாஸுக்கு அனுப்புங்க, நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான். அந்த ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் எப்போவுமே பேரண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீதி எல்லாம் வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய க நீங்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து உங்கள் பசங்க இல்லை, எங்கள் பசங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நான் வந்து நாங்கள் வந்து செய்வோம். ஸோ பேரண்ட்ஸ்க்கும் இந்த நேரத்தில் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கும், ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் உள்ளே வந்தாலே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டியூஷன் எப்படி இருக்கும்னு வராங்கன்னு தெரியல, வந்தால் சும்மா உட்கார வச்சு படிக்க வச்சு அப்படியே அமுச்சிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு. இங்கே வந்தோடனே கிளாஸு போர்டில் கிளாஸ் எடுத்து சம் எடுத்து டெஸ்ட் எழுது அப்படின்னோடனே அவங்க ஒரு மாதிரி ஆயிடுறான், திட்டுவாங்க. பேப்பர் கொடுக்கும்போது திட்டு வாங்குறது, குட் பேப்பர் வந்து அவங்க மிஸ்ஸு கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கிறான், நான் கொடுக்குறேன் அப்படின்னோடனே அப்படியே அப்படியே மூஞ்செல்லாம் மாறிடும். ஏன்னா நிறைய கேள்வி கேட்பேன், அதனால் வந்து உடனே மூஞ்செல்லாம் மாறிடும், அப்படியே பவ்யமாக வருவான் அப்போ மட்டும். ஸோ அதனால் ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் thanks. ஏன்னா இந்த டியூஷனில் படித்தா நம்ம மார்க் வாங்குவோம் அப்படின்னு நம்பி இப்போ டியூஷன் இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கீங்க, உங்களுக்கும் thank you so much. Thanks இன்னும் சொல்லணுன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ், டெக்கரேஷன்ஸ் அரே எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ அவங்கள கான்ட்ரிபியூஷனில் இப்போ வரைக்கும் இந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்குன்னா அது காரணம் அவங்க தான். அவங்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எங்கள் டீச்சர்ஸ் சார்பாக எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.